வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பைடு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான ரெண்டு பைடு அப்டேட். ஒரு அப்டேட் ஆல்ரெடி சொன்ன அப்டேட் தான், பட் அது திருப்பி திருப்பி நிறைய பேருக்கு வருது. ஸோ அதை கட்டாயம் செய்யுங்க. மற்ற இன்னொரு அப்டேட்டும் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்கள் டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோவில் கிட்டத்தட்ட 30 வீதமானாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மெம்பர்ஸ் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் 70 வீதமானாக்கள் எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். தயவுசெய்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க. ரைட், இப்போ பையை பொறுத்த வரைக்கும் திருப்பியும் இந்த மாதிரி அலர்ட் தான் எல்லாருக்கும் வருதுன்னு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. வராதாக்களுக்கும் திருப்பி திருப்பி வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயம் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த பை வந்து 6 இயர்ஸாக ரன் ஆகுது. இதில் நிறைய உண்மை பொய் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்தாலும் விட்ரோல் கொடுத்துருக்காங்க. ரைட், பையில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எவ்வளோத்துக்கு மேக்ஸிமம் குறையலுமோ குறைஞ்சிருக்கு இன்றைக்கி. ஸோ அதோட ப்ரைஸையும் காட்டுறேன்னு பாருங்கள். அதுக்கு முதல் இதில் நீங்கள் செய்ய வேண்டியது இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பாருங்கள், கன்ஃபார்ம் this wallet, உங்களோட வாலெட்டை கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் நாங்கள் சொல்லியிருக்க விஷயம். ஸோ நீங்கள் பயப்படாமல் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. கன்ஃபார்ம் பண்ணுறது கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட வந்து 24 உங்களோட வேர்ட் கேட்பாங்க. அதாவது அந்த உங்களோட 24 வேர்ட்ஸை கொடுங்க. கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு இப்படி ஒரு மெயில் வரும். இந்த மெயிலேருந்து தான் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணணும். ஸோ மெயில் வந்து நோ ரிப்ளை இந்த சைட்லேருந்து தான் வரும். இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கும் வேர்ட்ஸ் கேட்டுதுன்னா அந்த 24 வேர்ட்ஸை கொடுத்து நீங்கள் பயப்படாமல் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேக் வந்து கொள்ளுங்க. பேக் வந்தீங்கன்னா மட்டும் காணும். ஸோ இது கட்டாயம் செய்யுங்க. செய்யாதாக்கள் வராதாக்கள் என்ன மாதிரி செய்கிறன்றது நேற்று என் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் அதற்காக பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற அப்டேட் பையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மைனிங்கை செஞ்சு கொள்ளுங்க. அதுதான் மிக முக்கியம். ஏன்னா லைஃப் டைம் உங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் தர்றதுக்கான வழி தான் இதில் இருக்குது. அடுத்து இதில் வந்து பாருங்கள், இந்த இருக்குது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்ட 51,000க்கு மேற்பட்ட கடைகள், ஷாப்புகள், ஆன்லைன் பிஸ்னஸ்கள், ஆப்புகள் இந்த பையை வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்களுடைய பிஸ்னஸுக்கு இந்த பையை வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பையை வந்து இருக்குது. இந்த மேப் ஆஃப் பையன் இருக்குது பாருங்கள். இதை போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இந்த பை வந்து எவ்வளோத்துக்கு லிங்க் பண்ணி வச்சுருக்காங்கன்றது நீங்கள் பார்க்கலாம். வேர்ல்டு வைடாக வந்து உதாரணத்துக்கு என்னோட ஒரு ஷாப் இருக்குன்னா என்னுடைய ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பையை பே பண்ணலாம் என்ற மாதிரி தான் இதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த இருக்குது. இதில் இதை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இதை கிளிக் பண்ணி பாருங்கள், அதுக்குள்ளேயும் போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து கேஒய்சி முடிக்காதாக்கள் முடிச்சுக்கொள்ளுங்க.
அடுத்த பிஸ்னஸ் வந்து இந்த டொமைன்ன்றது வந்து மிகப்பெரிய அளவில் பையை கொண்டு தூக்கி நிறுத்துறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஏன் பை காயின் ப்ரைஸ் இந்த அளவு குறைஞ்சிருக்குன்றதை அடுத்ததை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.08 நிற்கிது. ஆனால் இன்றைக்கு பை காயின் ப்ரைஸ் வந்து மிகப்பெரிய அளவில் டவுனாக இருந்தது. காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 18வது இடத்துல நிற்கிது பை. ஸோ 11லேருந்து 17, 15, 16, 17 போய் இப்போ 18வது இடத்துக்கு ஷிபாயினுக்கு பின்னால் வந்துட்டு இப்போ இந்த பை காயின். அதுக்கு ரீசன் என்னென்னா, நிறைய மைக்ரேஷன் ப்ரொசீஜர் நடந்து நிறைய பேருக்கு பை ரிலீஸ் ஆகிருந்து ஒரேடியாக எல்லோரும் செல் பண்ண துவங்கிட்டாங்க. ஸோ வந்ததுன்றதுக்காக என்னையாவது நடக்கட்டும், எனக்கு இருந்த வந்த இன்கம் காணுமெண்டு எல்லாரும் ஒரு 50 பையன் இருந்தாங்கன்னா 5 பை இருந்தாங்கன்னா எவ்வளோத்துக்கு விற்கணுமோ அவ்வளோத்துக்கு விற்றுட்டாங்க. ஸோ இப்போ எல்லோரும் விற்றபடியால் ப்ரைஸ் வந்து மிகப்பெரிய அளவில் டவுன் ஆகிருக்குது. 1 ஹவர் சார்ட்டில் காட்டுறேன்னு பாருங்கள், பையோட ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சதுண்டு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரத்துக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா 0.8 வரைக்கும் குறைஞ்சது, 0.86 வரைக்கும் போனது. பிறகு இப்போ படிப்படியாக ஏறிக்கொண்டு வருது. இதுக்கு ரீசன் என்னென்னா, எந்த அளவுக்கு பையை விற்றாங்களோ அதே அளவுக்கு இப்போ வாங்க துவங்கியிருக்காங்க. ஏன்னா மைனஸ் டவுனில் இருக்கக்குள்ள இதை வாங்கி வைக்கிறதால நன்மை என்னென்னா, ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் இப்போ $1 நாங்கள் ஒரு பையை வாங்குறோம்னு வைங்க, $100 வாங்குறோம்னா இப்போ $1 வாங்கியிருந்தால் கூட இப்போ 0.107 என்றக்குள்ளே இதுவும் ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. ஸோ இதை விட கூட போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா அந்த ப்ரொஜெக்டை பற்றி தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிங்கன்றாலும் சரி, இந்த ப்ரொஜெக்டை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னாலும் சரி, அவங்க 6 இயர்ஸாக பிளான் பண்ணி மைண்ட் பண்ண வச்சாங்க எங்களையே. ஸோ நாங்கள் ஏதோ தொடர்ந்து செய்யாட்டியும் இருந்துட்டு ஒரு நாள் 2 நாள் சரி, மாதத்துக்கு 2-3 தரம் சரி அந்த பையை ஓப்பன் பண்ணி செஞ்சோம், அழிக்காமல் வச்சுருந்தோம். வேறு ஃபோன் மாற்றி நம்ம போட்டு வச்சு கொண்டிருந்தோம். என்னதான் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையாக செஞ்சு கொண்டிருந்தோம். அந்த ப்ரொஜெக்ட் இன்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணி இப்போ அவங்க லான்ச் பண்ணதுக்கு பிறகு சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்குரிய ப்ரொசீஜரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஏறி இறங்குறதுல நட்டம் இல்லை. ஏன்னாண்டா அவங்க பிளானை பக்காவாக கொண்டு போய் கொண்டிருக்காங்க. இதில் நட்டப்பட போகிறது யாருண்டா, 6 வருஷமாக மினக்கட்டு மைன் பண்ணாக்கள், 5 வருஷம் மைன் பண்ணாக்கள், 4 வருஷம் 3 வருஷம் 2 வருஷம் மினக்கட்டு மைன் பண்ண நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு எங்களுடைய பை டோக்கனை சேல் பண்ணி போட்டு நாங்கள் போகிறோம். ஸோ மிகப்பெரிய லாபம் ஒன்று நாங்கள் விட்டுட்டு போகிறோம். இதுதான் இங்கே நடக்க போகிற விஷயம். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இந்த பை வந்து ஆல் டைம் ஹைன்றதை விட லிஸ்ட் பண்ணி சில நாட்களில் டவுன் ஆன பை உங்களுக்கு ஒன் டே சார்ட்டை காட்டுறேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு விளங்கும். டவுன் ஆயின பை, அதாவது லிஸ்ட் ஆன அண்டு 3.4 வரைக்கும் போன பை, அது எப்படியும் அந்த செகண்ட் ஏழுக்குள்ளே அது நடக்கும். பட் அதுக்கு பிறகு பாருங்கள், கிட்டத்தட்ட 3, அதாவது 2.99 வரைக்கும் திருப்பி ஒரு சில நாட்களில் போனது.
அதாவது லிஸ்ட் ஆகி 1 வீக்கில் அந்த அச்சீவ்மெண்ட்டை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் திருப்பியும் சேல் பண்ண சேல் பண்ண இப்படி ஏறி இறங்கி ஏறி இறங்கி இங்கே வந்து நிற்கிது இப்போ பை. பட் திருப்பியும் இது வந்து பெரிய அளவில் போகிறதுக்கான சந்தர்ப்பம் தான் இந்த ப்ரொஜெக்ட் வச்சுருக்காங்க. அவங்களோட சிஸ்டம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் அந்த டேர்ம்ன்றது மிக முக்கியம். லாங் டேர்முக்கு நீங்கள் இதை ஹோல்ட் பண்ணுறதன் மூலமாக உங்களோட லைஃப்பை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதை ஞாபகம் வச்சுக்கொண்டு நீங்கள் இதில் ஒர்க் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் ஒரு 100 பை காயினாவது சேர்த்து வைக்க பாருங்கள், உங்களோட ஃப்யூச்சருக்கு உதவும். 100 பை காயினை வாங்கிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணி வைங்க. உங்களோட வாலெட்டில் ஒரு எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் இதை ஹோல்ட் பண்ணி வைங்க. லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். இதில் ப்ரைஸ் வந்து நல்ல விலைக்கு வரும், அப்போ நீங்கள் செல் பண்ணலாம். ஃப்ரீயாக மைன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காயினில் ஒரு 50% சரி லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். இதன் மூலமாக உங்களோட ஃப்யூச்சரை நீங்கள் மாற்றலாம். ஸோ வடிவ வழங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த சார்ட்டை காட்டுறேன்னு பாருங்கள். இப்போதைக்கு 1 ஹவர் சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பையில ப்ரைஸ் வந்து ஏறிக்கொண்டிருக்குது. அதனால் கொஞ்சமாவது நீங்கள் சேர்த்து வைக்க பாருங்கள். தொடர்ந்து ஃப்ரீ மைனிங்கை உங்கள்கிட்ட ஷாப் இருக்குமெண்டா உங்களுடைய ஷாப்புக்கு கூட நீங்கள் இந்த பையை வந்து பே பண்ணிவிட்டு உங்களோட பொருட்களை வாங்கலாமான்ற சிஸ்டத்தை நீங்கள் கொண்டு வரலாம். அது ஒரு நல்ல வழி. பட் யாரும் அதில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ என்றாலும் கூட நீங்கள் இந்த சிஸ்டத்தில் ஆட் பண்ணலாம். இதில் என்ன மாதிரி உங்களோட ஷாப்புகளை ஆட் பண்ணலாம்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோ அதுகளில் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதன்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து ஃப்ரீ ஏர் ட்ராப்புகள் நிறைய நாங்கள் டெலிகிராமில் நாங்கள் செஞ்சினாங்க. அதில் வந்து சீட்ஸ் மைனிங்ன்றதுக்கு வந்து விரைவில் வந்து லிஸ்ட்டாக போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வேறு வேறு ஃப்ரீ மைனிங் ஆப்புகளும் கொஞ்சம் லிஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில்களை யூடியூப்பில் சும்மா சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய மைனிங் வந்து எண்டாக போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பை வந்த மாதிரி நிறைய வரப்போகுதுன்னு இருக்காங்க. அதில் பார்த்து கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்றைய அப்டேட். தயவு செய்து எமது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கேஒய்சி பிரச்சனை, மைக்ரேஷன் பிரச்சனை இருக்கிறார்கள் சிலர் கமெண்ட் பாட்டி இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், திருப்பியும் அதை கேட்டிருக்கீங்க. அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ இருக்க வடிவை பாருங்கள். கஸ்டமர் கேரை தான் நீங்கள் கண்டெக்ட் பண்ணணும். இதில் 3 டாட்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து சப்போர்ட் போர்ட்டல்னு இருக்கும் பாருங்கள். இதுக்குள்ளால போயிட்டு அவங்களோட கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணுங்கள். இல்லை கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி உங்களோட கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கஸ்டமர் கேர் வேலை செய்யுது. ஸோ இதுக்குள்ளால போயிட்டு இமெயில் சப்போர்ட்டுக்குள்ளால அந்த கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்குரிய மெசேஜ்களை போட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.